வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கை இப்போ ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே இருக்குது. தினமும் நிறைய பேர் சந்திக்கிறோம், நிறைய விஷயங்கள்ல பேசுறோம். அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று தோன்றும். நம்மளை சுத்தி இருக்கிற சத்தத்துக்கு நம்ம அடிமையாகிட்டே இருக்கோம். ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் ஒரு நாள்ல பத்து நிமிஷம் அமைதியா இருந்தது உண்டா? அந்த நேரத்துல தேவையான வார்த்தைகளை தான் பேசுறீங்களா, இல்ல பேசணுங்கிறதுக்காக பேசுறீங்களா? கடவுள் நமக்கு ஒரு சில விஷயங்களை ரெண்டா கொடுத்திருப்பார். இரண்டு கைகள், கால்கள், கண்கள். ஆனா வாய் மட்டும் ஒன்றுதான் கொடுத்திருக்கார். ஏன் தெரியுமா? அந்த வாய நம்ம அளவாதான் பயன்படுத்தணும். சரியான இடத்துல சரியான சமயத்துல சரியா பேச தெரிஞ்சா நம்ம வெற்றிய எந்த ஒரு சக்தியும் தடுக்க முடியாது. அதனாலதான் அமைதியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த புத்தரோட பொன்மொழிகள். புத்தர் என்னென்ன அமைதியா இருக்கிறதுக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி புத்தருடைய மோட்டிவேஷனல் ஸ்டோரியில இருந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு பேச வந்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். உண்மையான ஒளி வெளியிலிருந்து வராது, அது உங்கள் உள்ளத்திலிருந்து பிறக்கிறது. வாழ்க்கையிலே நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் ஒளி, வெற்றி, அமைதி எல்லாம் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிறது. நாம் வெளியில் தேடுகிறோம், ஆனால் உன் நோக்கம்தான் உண்மையான பயணத்தின் தொடக்கம். கஷ்டங்களை அனுபவிக்கும் போது புத்தர் சொன்னார், நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், வாழ்க்கையே மாறும். மனதில் கோபம் வந்தால் அது நம்மையே நசுக்கும் நெருப்பு. அதை நீக்குவதுதான் உண்மையான வீரசக்தி. எல்லா வெற்றியும் ஒரு அமைதியான மனதில் தான் உருவாகிறது. துயரத்துக்கு காரணம் பற்றுதல் தான். இதை உணர்ந்தால்தான் விடுதலை உணர்வை அடையலாம். நம்மை பிணைக்கும் அனைத்து உறவுகளும் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் பாசத்தில் பெயரால் தான் வருகிறது. ஆனால் அந்த பாசம் நம்மை நிர்பந்தமாக்கும் போது நம்மை கட்டுப்படுத்துகிறது. வாழ்க்கை எனும் பயணத்தில் சுதந்திர மனதுடன் செல்வதே முக்கியம். நீங்கள் இன்றைய நாள் எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறீர்களோ அப்படிதான் நாளையும் இருக்கும். நம்மை நாமே வடிவமைக்கும் சக்தி கொண்டவர்கள் நாம் தான். ஒரே சிந்தனையில் வீழ்ச்சி இல்லை, பலவீனமான சிந்தனைகளில்தான் வீழ்ச்சி உள்ளது. இன்று நீங்கள் ஒரு சின்ன சிந்தனையை கூட மாற்ற முடியாவிட்டால் நாளை மாற்றத்துக்கு இடமே இல்லை, அனைத்தும் மாறும் என்ற புத்தரின் அறிவுரையை நினைவில் வையுங்கள். எதுவும் நிலைத்தது அல்ல, நம்மை தாக்கும் துக்கங்களும் கூட. நாம் உணர வேண்டியது, துக்கம் ஒரு விருந்தாளி மாதிரிதான், அது வந்துவிட்டு போய்விடும். ஆனால் நாம் அதை பிடித்து வைத்துக் கொண்டால் அது நிரந்தரமாகிறது. நீங்கள் யார் என்பது முக்கியமல்ல, நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். கடந்த கடந்ததை மன்னித்தால் தான் எதிர்காலம் வளர்வதற்கான இடம் ஏற்படும்.
கோபம் என்பது மற்றவரை தண்டிக்க நாம் குடிக்கும் விஷம் போல. நீங்கள் கோபப்படுவது அவர்களை அல்ல, உங்களையே கொளுத்தும் செயல். கோபத்தின் வேகம் சில வினாடிகள் மட்டுமே, ஆனால் அதன் தாக்கம் பல ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். மனதில் கோபம் எழும்பும் நேரம் உங்கள் செயல்களில் மதிப்பீடு செய்ய வேண்டிய நிமிடம். கோபத்திலிருந்து சிந்தனையை பிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே ஞானத்தின் துவக்கம். தன்னை கட்டுப்படுத்துகிறவன் தான் உண்மையான வீரன். யுத்தத்தில் ஆயிரம் பேரை வெல்வதை விட ஒருவரை, அதாவது உங்களை வெல்வதுதான் உண்மையான சாதனை. நம்மை துன்புறுத்தும் மனிதர்கள் வாழ்வில் குறைவானவர்கள் அல்ல, ஆனால் அவர்களை மன்னிக்கும் சக்தி மிகவும் குறைவானது. கோபம் வந்தால் பேசாதீர்கள், எழுதாதீர்கள், முடிவெடுக்காதீர்கள். ஒரு வார்த்தை கூட கோபத்தில் நம் வாழ்வை மாற்றி அமைக்கிறது. கோபத்தின் ஊடே பேசும் வார்த்தைகள் நம் நெருக்கமான உறவுகளை நம்மை விட்டு நீக்கி விடுகிறது. வெறுப்பை வெறுப்பால் வெல்ல முடியாது, அதை மன்னிப்பால் தான் வெல்ல முடியும். இந்த உலகம் இதை மறந்து விட்டதால் தான் இங்கு அமைதி குறைந்து விட்டது. கோபம் வந்தபோதும் அமைதியுடன் இருக்க முயற்சிக்கிறவன் தான் புத்தரின் உண்மையான வழியின் அவன். கோபத்தின் நேரத்தில் மௌனம் மிக பெரிய ஆற்றல். யாராவது உங்களை அவமதித்தால் அதற்கு பதிலாக அமைதி எனும் ஆயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அமைதியாக பதிலளிப்பவன் உண்மையில் வாழ்க்கையின் எல்லா யுத்தங்களிலும் வெற்றி பெறுவான். கோபம் தவிர்த்து வாழ பழகுங்கள். அது உங்களை உயர்த்தும் முதல் படியாகும். அறிவு இல்லாத இடத்தில் தான் கோபம் பிறக்கிறது. கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்கள் ஞானத்தின் முதல் பரிசோதனை. ஒரு மூத்த போகி சொன்னார், நான் எனக்கு கோபம் வரும் நேரங்களை பார்த்து என்னிடம் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். கோபத்தின் போது எதையும் முடிவு செய்ய வேண்டாம். அதுவே முக்கியமான அறிவுரை. கோபம் வரும்போது பத்து வரை எண்ணுங்கள். பொறுமை வரவில்லை என்றால் நூறு வரை எண்ணுங்கள். இந்த எண்ணிக்கையில் உங்களின் சிந்தனை அமைதியாகும். அதன் பிறகு உங்கள் பதில் ஒரு ஞானியின் பதிலாகும். புத்தர் சொன்னார், அமைதி பேசும்போது மனிதன் இறைவனாக மாறுகிறான். கோபத்தை சுத்திகரிக்காத வரை நீங்கள் உண்மையான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. யாராவது உங்களை புண்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை. உங்கள் அமைதி அவர்களுக்கு பதில் சொல்லும். அமைதி என்பது வீரம். அமைதியுடன் நிற்கிறான் நிற்கிறவன் நான் வீரசேனையின் தலைவன். நம்மிடம் கோபம் வரும் நேரம் என்பது நமது உள்ளத்தின் கட்டுப்படுத்தும் பயிற்சியின் நேரம்.
கோபத்துக்குள் பதுங்கியிருக்கும் ஆசைகள், மயக்கம், பொறாமைகள் ஆகியவற்றை உணர்ந்தாலே அது நீங்கும்.